உரையாடல் பிராமண அகராதி வினாவிடை.
வினா. ஆசிரமம் என்றால் என்ன?
விடை.
காந்தர்வ விவாகமும் ராட்சச விவாகமும் நடக்கும் இடங்கள்.
சுயராஜ்யம் என்றால் என்ன?
பிராமணர்கள் உத்தியோகமும் பதவியும் அதிகாரமும் பெறுவதுதான் சுயராஜ்யம்.
பிராமணரல்லாதார்களுக்கு உத்தியோகமும் பதவியும் அதிகாரமும் வந்தால் அதற்குப் பெயர் என்ன?
அது அதிகார வர்க்கத்தின் ஆட்சி அல்லது அந்நிய ஆட்சி.
தேச சேவை என்றால் என்ன?
பிராமணர்கள் பின்னால் திரிந்து கொண்டு ஜஸ்டிஸ் கட்சியை திட்டுவது போல் பிராமணரல்லாதாரை திட்டுவதும், பிராமணர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு அவர்களை தலைவர், தமிழ்நாட்டுக் கர்ணன், கலியுகக் கர்ணன், மகாத்மாவின் சிஷ்யர் என்று சொல்லி பிராமணரல்லாதாரை வஞ்சித்து பிராமணர்களுக்கு ஓட்டு வாங்கிக் கொடுப்பதுதான் தேச சேவை ஆகும்.
தேசத் துரோகம் என்றால் என்ன?
பிராமணரல்லாதார் நன்மையைப் பற்றி பேசுவதும் எழுதுவதும் தேசத் துரோகம் ஆகும்.
பிராயச்சித்தம் இல்லாத மன்னிக்க முடியாத தேசத் துரோகம் என்றால் என்ன?
பிராமணர்களுடைய சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் அயோக்கியத்தனங்களையும் வெளியில் எடுத்துச் சொல்லுவதும் எழுதுவதும் மன்னிக்க முடியாத துரோகமாகும்.
மதுவிலக்கு பிரச்சாரம் என்றால் என்ன?
தான் மது அருந்திக் கொண்டும் தனது மரத்தில் கள்ளு முட்டி கட்டி தொங்கவிட்டுக் கொண்டும் தனது பத்திரிகைகளில் ஒவ்வொரு மனிதனும் வீட்டில் சாராயம் வைத்திருக்க வேண்டும் என்று எழுதிக் கொண்டும் தன்னை சட்டசபைக்கு அனுப்பினால் மதுவை ஒழித்து விடுகிறேன் என்று சொல்லுவதும் இப்படிப்பட்டவர்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்று சொல்லுவதும் மதுவிலக்கு பிரசாரமாகும்.
சரியான ஜன பிரதிநிதி சபை என்றால் என்ன?
எல்லோரும் பிராமணர்களாய் அமர்ந்திருப்பதுதான் சரியான ஜனப்பிரதிநிதி சபை ஆகும்.
அடுத்தபடியான ஜன பிரதிநிதி சபை என்றால் என்ன?
பிராமணர்களும் அவர் சொல்படி கேட்கும் பிராமணரல்லாதார்களும் அமர்ந்திருப்பது இரண்டாந்தர ஜனப்பிரதிநிதி சபை ஆகும்.
ஜனப்பிரதிநிதி இல்லாத சபை என்றால் என்ன?
பிராமணர்கள் மெஜாரிட்டியாய் இல்லாத சபை எவ்விதத்திலும் ஜனப்பிரதிநிதி சபையாக மாட்டாது.
புத்தியுள்ள ஜனங்கள் என்றால் யார்?
பிராமணர்கள் வண்டி வண்டியாய் பொய்யும் புழுகும் அளந்தாலும் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு சரி சரி என்று பேசாமல் இருப்பவர்கள் புத்தியுள்ள ஜனங்கள்.
குழப்பக்காரர்கள் காலிகள் என்றால் யார்?
பிராமணர்கள் வண்டி வண்டியாய் பொய்யையும் புழுகையும் அளக்கும்போது குறுக்கே யாராவது கேள்வி கேட்டால் அவர்கள் காலிகள் குழப்பக்காரர்கள் ஆகிவிடுவார்கள்.
தேசிய பத்திரிகை என்றால் என்ன?
பிராமணர்களின் பணம் போட்டுக் கொண்டும் பிராமணர்களை தலைவர் என்றும் பிராமணர்கள் கட்சிக்கு ஓட்டு கொடுங்கள் என்றும் பிராமணர்களை புகழ்ந்து எழுதிக் கொண்டும் தேவஸ்தான சட்டத்தையும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தையும் கண்டித்துக் கொண்டும் அல்லது அதைப் பற்றி பேசாமல் வாயை மூடிக்கொண்டும் இருக்கிற பத்திரிகைகள்தான் தேசிய பத்திரிகைகள் ஆகும்.
தேசத் துரோக பத்திரிகை என்றால் என்ன?
பிராமணர்களின் தந்திரங்களை எடுத்து எழுதுவதும் பிராமணரல்லாதார்களின் பெருமையை பற்றி எழுதுவதும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தையும் தேவஸ்தான சட்டத்தையும் ஆதரித்து எழுதுவதுமான பத்திரிகைகள் தேச துரோகமான பத்திரிகைகள் ஆகும். குடியரசு உரையாடல் மே இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.